அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினாறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் மனம் சற்றே சஞ்சலப்படலாம். வாக்கு மற்றும் பணம் இந்த விஷயங்களில் நடக்கின்ற செயல்கள் உங்களுக்கு இன்று திருப்தியை தராது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். ஒரு உயர் பதவிக்கு இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மிகவும் கஷ்டம் தரும் ஒரு வேலையை நீங்கள் கஷ்டப்பட வேண்டுமென்ற காரணத்திற்காக உங்கள் மீது திணிக்கப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம். தேவையற்ற செலவுகளை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். நீங்களே விரும்பி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இன்று செலவு செய்ய வேண்டாம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செலவு ஆகும் நாள். இந்த செலவு தான் உங்களுக்கு நல்ல வருமானத்தை தருகின்ற நாளாக இருப்பதால் இது நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதுவும் இல்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக பெற்றதால், லாபம் அதிகமாக பெற்றதால் இந்த நாள் நல்ல நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். யோகம் என்றோ அவயோகம் என்றோ காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் முனைப்பு காட்டினாலும் கஷ்டப்பட்டாலும் கடுமையாக உழைத்தாலும் நியாயமான வரவு கூட இன்று வருமா என்று கேட்டால் வராது என்றே சொல்ல வேண்டும். எனவே கூடுதல் உழைப்பு, கூடுதல் புத்திசாலித்தனம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். காரணம், நூறு எதிர்பார்த்தீர்கள், ஆனால் கிடைத்தது ஆயிரம். வெள்ளிக்காசை எதிர்பார்த்தீர்கள், கிடைத்ததோ தங்க காசுகள். இதுதான் இன்றைய உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தரமான தகுதியான பொருளை அல்லது செயலை செய்தாலும் அதற்குண்டான மதிப்பு பொருள் கிட்டவில்லையே என்ற கவலை இன்று உங்களுக்கு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயர் உண்டு. உங்களை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் எல்லோருக்கும் ஏற்படுகின்ற வகையில் சில வெற்றிகரமான செயல்களை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் எண்ணம் நல்லது செய்ய வேண்டும், நல்லது நடக்க வேண்டும், இதுதான் உங்கள் எண்ணம். இது நடப்பதற்காக மிகவும் கஷ்டப்பட்டு வேலை செய்கின்றீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த பலன் இன்று கிடைப்பது சற்று சந்தேகமே.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னல்கள் வரும் நாள். அடுத்தடுத்து சில அல்லல்கள் வரும் நாள். இதை எப்படியாவது நீங்கள் சமாளிக்க வேண்டும் இன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது தொடக்கம், ஒரு புது உறவு இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும் நல்ல நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எல்லோரிடமும் சிரித்த முகத்தோடு பேசுங்கள். ஏனென்றால் வீண் சர்ச்சை ஏற்பட்டு உறவில் சற்று விரிசல் காணலாம் இன்று. அது ஏற்படா வண்ணம் உங்களது அணுகுமுறையை சற்றே மாற்றுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மங்கள காரியத்தை உங்கள் தலைமையில் நல்லபடியாக நீங்கள் நடத்தி வைப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஏதொன்றும் செய்யவில்லை, ஆனால் தேவையற்ற ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவீர்கள். மனம் சந்தோஷமாடையும், சற்றே கவலைப்படத்தானே செய்யும். அந்த கவலை இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நாட்களாகவோ அல்லது பல நாட்களாகவோ நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு முக்கியமான வெற்றி செய்தி இன்று வரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களை பாராட்டுவோர் எண்ணிக்கை குறைவு. நீங்கள் செய்த செயல்களை குறை சொல்வோர் எண்ணிக்கை அதிகம். உணர்ச்சி வசப்படக்கூடாது இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. இன்றைய தினம் பாராட்டு மழையில் நனைவீர்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது இருந்தால் நான் நினைத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பேன் என்று பல நாட்களாக நீங்கள் எண்ணிக்கொண்டே வந்து கொண்டிருக்கின்றீர்கள். கிட்டிய பாடு இல்லை. ஆனால் இன்று அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் வந்தாலும் என்னதான் கிடைத்தாலும் ஏதோ ஒரு குறை உங்களுக்கு இருக்கிறது. மன திருப்தி இன்று முழுமையாக ஏற்படவில்லை. பொருள்கள் வந்தும் ஏனோ தெரியவில்லை, சற்று கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த செயல் நன்றாக முடியும். கடினமான ஒரு வேலையை கையில் எடுத்து சர்வ சாதாரணமாக நீங்கள் அதை முடிப்பீர்கள். அந்த அளவுக்கு நல்லபடியாக வலுத்து இருக்கிறது இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள், கடுமையான முயற்சி செய்தீர்கள். ஆனால் நற்பலன் என்ற பட்டியலில் உங்கள் செயல் இடம் பெறவில்லை. ஒரு சிறு தோல்வியை இன்று நீங்கள் பார்க்க நேரிடலாம். கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதிப்பீர்கள். நினைத்த காரியத்தை நல்லபடியாக சாதிப்பீர்கள். எதன் மூலம்? உங்கள் பேச்சின் மூலம். பேச வேண்டிய முறையில் பேசி வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.